1000 கோடி ரூபாய் இந்து கோவிலுடைய புனரமைக்க கொடுப்போம் என்று சொல்லி வெறும் 82 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் எங்க? ஆனா எங்கேயாவது கும்பாபிஷேகம் நடந்தா இந்த காக்காக்கு மூக்கு வைத்த மாதிரி முதல் ஆளாக sekarbabu அங்க போய் நிற்பார். எங்கேயாவது கும்பாபிஷேகம் நடந்தா போதும், சம்பந்தமே இல்லை. யாரோ பணம் கொடுத்திருப்பாங்க, யாரோ பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க, யாரோ கொத்தனார் அண்ணன் வேலை பார்த்திருப்பாங்க, ஊருக்காரங்க யார் கை காலியோ விழுந்து அவங்க பணத்தை வசூல் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. ஆனா sekarbabu கரெக்டா இந்த பள்ளி செவுத்துல ஒட்டுற மாதிரி அந்த கும்பத்துக்கு பக்கத்துல நின்று கொண்டிருப்பார். ஆனால் எந்த ஒரு வாய்ப்பும் கூட திரும்ப நீங்கள் கொடுக்க மாட்டீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு. 2026 திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்க போறது இல்லை. ஆனாலும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கான அபாயமணி என்பது நீங்க தேர்தல் அறிவிக்கின்ற நாட்களுக்கு முன்பு என அறிவித்த பிறகு மாநில அரசு எந்த ஒரு முடிவையும் அறிவிக்க முடியாது, இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய ஆணைப்படி. அதற்கு முன்பாக பழனி மாவட்டத்தை அறிவிக்க வேண்டிய கட்டாயமும் கடமையும் உங்களுக்கு இருக்கு. காரணம், திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக யாராவது பழனி சட்டமன்ற தொகுதியில வேட்பு மனுன்னு சொன்னாவே நீங்க விடக்கூடாது, இரவு போட்டு நிறுத்திடும். அந்த அளவுக்கு மோசமாக நாம் இருந்தால் மட்டும்தான் இதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு. சமீபத்தில் பாருங்க, டிஎன்பிஎஸ்சி நிறைய இளைஞர்களுக்கு இருக்கிறீங்க. தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் இன்னைக்கு இளைஞர்களுக்கு அரசாங்க வேலைக்கு செல்ல வேண்டும் என்றால் இந்த குரூப் எக்ஸாம் பரீட்சை தான் எழுத முடியும். குரூப் 2, குரூப் 2A அதற்கான பரீட்சை நடக்குதுங்க ஐயா. மொத்தமா 9000 பேர் எழுதுறாங்க, 9000 பேர் பங்கு பெறக்கூடிய பரீட்சை. சென்னையில 3 சென்டர். பிரசிடென்சி காலேஜ் போறவங்க மாத்தி ஹால் டிக்கெட்ல எம்ஏபி வைஷ்ணவ் கல்லூரி போயிடும். எம்ஏபி வைஷ்ணவ் கல்லூரி போறவங்க ஹால் டிக்கெட்டை மாத்தி பச்சையாப்பாக்கு போ. 9000 பேருக்கு நீ ஹால் டிக்கெட் கொடுக்கணும். 3 IAS அதிகாரிகள், ஏகப்பட்ட அதிகாரிகள் டிஎன்பிஎஸ்சி உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு போர்டு இருக்கு. டிஎன்பிஎஸ்சி என்பது முதலமைச்சருடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இளைஞர்கள் அரசின் மீது ஒரு நம்பிக்கை வைத்து நான் பரீட்சை எழுதி என்னோட பேப்பரை யாரும் நேர்மையா திருத்தி பணம் வாங்காம எனக்கு ஒரு அரசு வேலை கிடைக்குங்கிற நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரு ஆணையம் என்பது TNPSC, Tamil Nadu public service commission. நான் எழுதுற பேப்பரை நேர்மையா யாரோ படிப்பாங்க, நேர்மையா மார்க் போடுவாங்க, எனக்கு வேலை கிடைக்கும். முதன் முதலாக சுதந்திரத்திற்கு பிறகு தமிழகத்துல முதன் முதலாக டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 பரீட்சை நிறுத்தி வைக்கப்பட்டது 2 நாட்களுக்கு முன்பு. சுதந்திரத்திற்கு பிறகு தமிழகத்தில் முதன் முதலாக இந்த கேடுகட்ட திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இது நடந்திருக்கு. அதான் நான் ஸ்டாலின் ஐயா கேட்கலான்னு இருக்கிறேன். ஐயா, நீட்டு பரீட்சையை நிறுத்துறேன்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சி நிறுத்தி வச்சிருக்கிறீங்க. நீங்க எத்தனை நாளா சொன்னது நீட்டை நிறுத்து, நீட்டை நிறுத்தினாச்சு இத்தனை பேர் சந்தோஷப்படுவாங்க. டிஎன்பிஎஸ்சி பரீட்சையை நடத்த முடியல. அதன் பிறகு நகர்ப்புற நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்குதல். இன்னைக்கு பழனியை நான் சொன்னங்க ஐயா, 50,000 பேர்த்திலிருந்து 3 லட்சம் பேர் வசிக்கக்கூடிய ஊர்.
இந்தியாவுல 585வது இடத்துல சுத்தத்தில் இருக்கு. நம்மை விட 584 நகரம் முன்னாடி இருக்கா. அப்ப நகர்ப்புற நிர்வாகம் அவங்களுடைய வேலை. நகர்ப்புற நிர்வாகம் என்ன வேலை செய்யறாங்கன்னு பார்த்தா, அந்த துறையினுடைய அமைச்சர் knneru அவர்கள் மீது ஆதாரப்பூர்வமாக 3 ஊழல் புகாரை இடி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சொல்றாங்க. 888 கோடி ரூபாய் நீங்க பணம் வாங்கிக்கிட்டு நீங்க வேலை கொடுத்தீங்க, அதுல 888 கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கியிருக்கிறீங்க. நகர்ப்புற நிர்வாகத்துல, குடிநீர் வழங்கல் துறையில இன்ஜினியர் யாரையெல்லாம் ரெக்ரூட் பண்ணீங்களோ கடந்த 4 ஆண்டுகள்ல இத்தனை பேரிடம் பணம் வாங்கி கொண்டு 45 லட்சம் ரூபாய் வரை வாங்கியிருக்கின்றார். 45 லட்சம் ரூபாய் வரைக்கும் இன்ஜினியர் பணம் வாங்கி வேலை போட்டிருக்கார். அதிலே பெறப்பட்ட லஞ்சம் மட்டுமே 888 கோடி. நகர்ப்புற நிர்வாகத்துறையில பணி செய்யக்கூடிய கான்ட்ராக்டர் அவர்களுக்கு கமிஷன் வாங்கி பில்லை ரிலீஸ் பண்றதுக்கு 1020 கோடி ரூபாய். அரசு பணியாளர்களை நகர்ப்புற நிர்வாகத்துறையில பணியிடை மாற்றம் செய்வதற்கு 365 கோடி ரூபாய் ஊழல். இது ஒரே ஒரு துறையில அரசாங்க அதிகாரிகள் இடம் மாற்றுவதற்கு ஊழல், அரசாங்க அதிகாரிகளை ரெக்ரூட் பண்றதுக்கு பணியாணை கொடுப்பதற்கு ஊழல், நடந்த வேலைக்கு அங்க இருக்கக்கூடிய டெண்டர் எடுத்தவங்களுக்கு கமிஷன் கொடுத்து டெண்டர் கொடுக்கிறதுக்கு ஒரு ஊழல். அப்ப அடிப்படையே ஊழலாக இருக்கும் பொழுது எப்படி ஒரு நகரத்தை சுத்தமாக வைப்பதை பற்றி இவர்கள் யோசிப்பார்கள் அருமை சொந்தங்கள். ஆனால் ஊழல் என்பது எல்லா இடத்திலையும் பரவி கிடக்குது. ஒரு போட்டி பரீட்சையை ஒழுக்கமா நடத்த முடியல. பழனி என்பது தமிழகத்தை இந்தியாவை பெருமை பேரை சொல்லக்கூடிய நகரமா இருக்கணும். திருப்பதிக்கு போங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. திருப்பதிக்கு போங்க. இன்னைக்கு திருப்பதியை பொறுத்த வரைக்கும் டிரான்ஸ்பரண்டா போட்டிருக்காங்க. நாம் முடி காணிக்கை கொடுத்திருக்கின்றோம். அந்த முடியினுடைய விற்பனை மட்டுமே 165 கோடி ரூபாய் திருப்பதி தேவஸ்தானம். எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், எவ்வளவு வருமானம் பார்த்துக்கலாம். பழனியை பொறுத்தவரை எங்கேயுமே எதுவும் சொல்ல மாட்டாங்க, ஆர்டிஐ போட்டாலும் சொல்ல மாட்டாங்க. 220 கோடி வருமானம் என்று நீங்க கணக்கு போடணும்னா 30 ஆர்டிஐ போட்டு தனித்தனியா வாங்கி மொத்தமா சேர்த்துனா தான் 220 கோடி. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை ஆட்சியில் இருக்கும் பொழுது கோவில் வருமானம்னா என்னன்னு சொல்லவே கூடாது. கோவில்ல இவ்வளவு வருமானம் வருதுன்னா நம்ம கேள்வி கேட்போம்.